Episode thirty six. ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிக்கொண்டிருந்த அந்த ரகசிய அறை ஜனனி ரொம்ப அசால்ட்டாக கண்டுபிடித்தது மட்டுமின்றி அசால்ட்டாக அதை திறந்து உள்ளே கூட்டி சென்றாள். அந்த இடம் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வினோதமாகவும் இருந்தது. சந்தோஷ் எப்படியாவது அந்த நாகமணி எங்கே இருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் என்று ஆர்வமாக இருந்தான். அவன் தன் வேலையை ஆரம்பிக்க அர்ஜுன் அந்த இடம் முழுக்க ரொம்ப ஆச்சரியமாக அசந்து போய் பார்த்து கொண்டிருந்தான். அர்ஜுன் அங்கும் இங்கும் பார்த்து கொண்டே சென்றான். அப்போது அவன் ஏதோ ஒன்றை தட்டு விடுவது போல் தோன்ற அவன் உடனடியாக கீழே பார்த்தான். அவன் குலை நடுங்கிவிட்டது. அதற்கு காரணம் கீழே சூனியம் செய்வதற்காக ஒரு பெரிய கோலம் போட்டிருந்தது. அந்த கோலத்துக்கு நடுவே ஒரு அப்போதுதான் வெட்டப்பட்ட ஒரு மனித தலை வெட்டப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அது கூடவே ஒரு எலும்பு கூடும் இருந்தது. இதை பார்த்து அவன் பயந்து போனான். சந்தோஷ் என்று கத்தினான், கதறினான். அர்ஜுனின் சத்தத்தை கேட்ட சந்தோஷ் மற்றும் ஜனனி ஓடி போய் பார்த்தார்கள். மறுபுறம் சஹானா தன் மொபைலில் ஆன்லைன் ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தாள். அவள் தன் அம்மாவுக்காக ஒரு அழகான விலை உயர்ந்த பட்டு சேலையை ஆர்டர் செய்தாள். தன் அப்பாவுக்காக அம்மாவின் சாரிக்கு மேட்சிங்காக சட்டையும் வேஷ்டையும் ஆர்டர் செய்தாள். அதன் பிறகு ரொம்ப நேரமாக பொறுமையாக அவள் சஞ்சனா மற்றும் ஜனனிக்காக ஒரே கலரில் ஒரே டிசைனில் சாரி ஆர்டர் செய்ய தேடிக்கொண்டிருந்தாள். தன் தங்கைக்கு பிறக்க போகும் குழந்தைகளுக்காகவும் சில விலை உயர்ந்த பொருட்களையும் ஆர்டர் செய்து கொண்டே இருந்தாள். இதை பார்த்த சஹானாவுக்கு ஒரு ஏக்கம் தோன்றியது. ஏனென்றால் அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்து அது இறந்து விட்டது. ஆகையால் அவள் ரொம்ப வருத்தப்பட்டாள். ஆனால் அவளுக்கு அது ஒரு குறையாகவே தெரியவில்லை. ஏனென்றால் அவளுக்கு எப்போதுமே சந்தோஷ் தன் குழந்தைதான். பிறந்த முதல் இன்று வரை அவனுக்கு அவள் இன்னொரு அம்மாவாக தான் இருந்து வருகிறாள். இப்போது அர்ஜுன், சந்தோஷ் மற்றும் ஜனனி மூன்று பேருமே அவள் குழந்தைகள்தான். மறுபுறம் சந்தோஷ் மற்றும் ஜனனி அவனை பார்த்த உடனேயே அவன் ரொம்ப பயந்து போய் இருக்கிறான் என்று புரிந்து கொண்டார்கள். அதன் பிறகு அவனை அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி கூட்டி வந்தார்கள். அதன் பிறகு அவனிடம் பேசி கொண்டிருக்கும் போது யாரோ வருவது போல் சத்தம் கேட்டது. அப்போது சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஜனனி ரொம்ப கூலாக இருந்தாள். அப்போது மூன்று பேரும் சக்கரவர்த்தியை சற்றும் எதிர்பார்க்காதவர்களின் கண்களில் பயம் வர ஆரம்பித்தது. மூன்று பேரும் ஓட ஆரம்பித்தார்கள். சக்கரவர்த்தியிடம் தப்பிப்பதற்காக அங்கிருக்கும் இன்னொரு அறைக்குள் மூன்று பேரும் ஒளிந்து கொண்டார்கள். அப்போது அந்த அறையிலிருந்து ஒரு மாதிரியான துர்நாற்றம் வர மூன்று பேரும் தன் மூக்கை மூடிக்கொண்டார்கள். சந்தோஷ் அந்த இடத்தை சுற்றி பார்த்தான். அங்கே பல மனிதர்களின் தலை இருந்தது.
அதை பார்த்த சந்தோஷுக்கு ரொம்ப பயந்து விட்டான். அர்ஜுனும் பயந்து விட்டான். ஆனால் ஜனனி ரொம்ப கூலாக தான் இருந்தாள். இதை பார்த்து பயந்து சந்தோஷ் கத்த வரும்போது அர்ஜுன் அவன் கையால் அவன் வாயை பொத்தி கொண்டான். சந்தோஷுக்கு ஒரு மாதிரி தலை சுற்றி வாந்தி வர ஆரம்பித்தது. அர்ஜுன் அவன் நெஞ்சை தடவி விட்டு, ஒன்றும் இல்லை, சைலண்டாக இரு என்று எப்படியோ அவனை சமாளிக்க ஆரம்பித்தான். சக்கரவர்த்தி அங்கே இருந்து போய்விட்டாரா என்று கண்காணித்தே கொண்டிருந்தாள் ஜனனி. கொஞ்ச நேரம் தனக்கு தானே ரிலாக்ஸ் செய்த சந்தோஷ் மெதுவாக அந்த இடத்தை சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். அது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அதில் கோயில் பூசாரியின் தலை, பாம் பிளாஸ்டில் இறந்து போன அந்த அம்மா மகளின் தலை, ராஜசேகர், நக்ஷத்ரா, பாபா சங்கர், ஆஜூன் என்று இங்கே மர்மமாக இறந்து போன அனைத்து தலைகளும் டிராஃபிஸ் போல் வைக்கப்பட்டு இருந்தது. முண்டங்களை மட்டும் அடக்கம் செய்துவிட்டு தலையை இங்கே வைத்திருப்பான் போல. அந்த தலைகளை மட்டும் வெட்டப்பட்டு சக்கரவர்த்தி வைத்திருந்தான். இவ்வளவு நேரம் தனக்குத்தானே கண்ட்ரோல் செய்த சந்தோஷ் ஆஜூனின் தலையை பார்த்து தன்னை கண்ட்ரோல் செய்ய முடியாமல் கதறி கதறி அழுதான். அப்போது ஆஜூனின் கண்கள் திறக்க சந்தோஷ் பயந்து போய் கத்தி விட்டான். சந்தோஷின் சத்தம் கேட்ட சக்கரவர்த்தி இந்த சவுண்டை நோக்கி நடந்து போனார். மறுபுறம் சஞ்சனா சந்தோஷுக்கு ஃபோன் ட்ரை செய்து கொண்டே இருந்தாள். ஆனால் அவன் ஃபோன் not ரீச்சபிளிலே இருந்தது. சஞ்சனாவுக்கு கொஞ்சம் பயம் வந்தது. அவன் வேறு வழி இல்லாமல் தன் அம்மாவிடம் போய், அம்மா சந்தோஷ் எங்க என்று கேட்க அவள், சந்தோஷ் அர்ஜுன் ஏதோ ப்ராஜெக்ட் விஷயமா வெளியில போயிருக்காங்களேம்மா, ஒருவேளை அவங்க கூட ஜெனனியும் போயிருப்பா போல, அவளும் இங்கே இல்லை என்று கூற, ஓ அப்படியா, நான் ரொம்ப நேரமாக ஃபோன் ட்ரை பண்ணுறேன், அவங்க ஃபோன் not ரீச்சபிளே இருக்குமா என்று கூற, ஒருவேளை அவங்க போன இடத்துல சிக்னல் இல்லை போல, அதனால தான் நாட் ரீச்சபிளே இருக்கும், நீ போய் உட்காரு, தேவையில்லாமல் பயப்படாத, அவங்க வந்துடுவாங்க, அவங்க இன்னும் குழந்தை இல்லைம்மா என்று அவள் கூறி கொண்டிருக்கும் போது, அதுவும் சரிதான் என்று கூறி தன் அக்காவிடம் வந்து அமர்ந்தாள் சஞ்சனா. சஹானா அவளை பார்த்து சிரித்து கொண்டே பேசி கொண்டிருந்தார்கள். இரண்டு பேரும் சேர்ந்தே ஆன்லைன் ஷாப்பிங் செய்ய ஆரம்பித்தார்கள். மறுபுறம் கங்கா சஞ்சனாவின் வளகாப்புக்கு எந்த சாரி போடலாம் என்று யோசித்து கொண்டிருந்தாள். அவள் பீரோயில் இருக்கும் எல்லாம் சாரியும் கட்டிலில் போட்டு பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஃபோன் கால் வந்தது. உடனடியாக அதை அட்டன் செய்து ஹலோ என்று கேட்க, கங்கா, உங்க வீட்டில் ஏதோ கர்ப்பிணி பெண் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், இருக்காங்களா என்று கேட்க கங்காவும் ஆமாம் என்றாள். உடனடியாக அந்த ஃபோன் காலில் இருந்தவர் தன் நேரத்தை வீணாக்காமல் அந்த குழந்தைய கருவிலேயே அழிச்சிடு, என்று கூறவும் கங்கா உதட்டில் ஒரு சிரிப்போடு முடிச்சிடுறேன் என்று கூறி ஃபோன் காலை கட் செய்தாள். அதன் பிறகு சந்தோஷ் உயிரோடு இருக்கான்னு எல்லாரும் ரொம்ப ஆடுறீங்கல்ல, இருங்க இருங்க, உங்கள் சந்தோஷத்தை சஞ்சனாவோட குழந்தையில எல்லாரோட சந்தோஷத்தையும் நான் அழிக்கிறேன் என்று கூறி பயங்கரமாக சிரித்தாள். மறுபுறம் சக்கரவர்த்தி தன்னை நோக்கி தான் வருகிறார் என்று தெரிந்து கொண்ட மூன்று பேரும் அதிர்ச்சியானார்கள். பதட்டத்தில் மூன்று பேரும் பின்னாடி போக அர்ஜுன் தெரியாமல் ஏதோ ஒரு பட்டனை பிதுக்கி விட்டான். ஆகையால் அண்டர் கிரவுண்ட் ஓப்பன் ஆகி மூன்று பேரும் ஸ்லைட் செய்து கொண்டே உள்ளே சென்று கொண்டிருந்தார்கள். அந்த ரைடு அரை மணி நேரத்துக்கு மேலாகவே இருந்தது. ஜனனி பயங்கரமாக பயந்திருந்தாள். ஆனால் சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் பயங்கரமாக என்ஜாய் செய்தார்கள். அதன் பிறகு ஒரு மெத்தையின் மேல் மூன்று பேரும் விழுந்தார்கள். அந்த இடம் ரொம்பவே இருட்டாக இருந்தது. அப்போது சந்தோஷ் அவன் ஃபோன் லைட்டை ஆன் செய்து பார்த்தான். அதை பார்த்து அது ஒரு குகை போல் இருந்தது. அதை பார்த்து மூன்று பேரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். சந்தோஷ் கொஞ்சம் தூரம் நடந்து சென்றான். அந்த குகைக்குள் என்ன இருக்கிறது என்று தேடிக்கொண்டே வந்தான். அப்போது அந்த குகையின் சிவத்தில் என்னமோ எழுதி வைக்கப்பட்டிருந்தது. அதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. அது ஏதோ லாட்டின் மொழி போல் அவர்களுக்கு தோன்றியது. அப்போதுதான் சந்தோஷுக்கு, இவ்வளவு நாள் நான் நினைத்து வைத்திருந்த ரகசியம் ரகசியமே இல்லை, இங்கு வேற ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது என்று கூறி அவன் அந்த சிவத்தில் இருக்கும் சில விஷயங்களை படிக்க முயற்சி செய்தான். ஆனால் அது அவனுக்கு புரியவில்லை. அப்போது அர்ஜுன், என்னடா நீ எல்லாம் எம்பிஏ படிச்சிருக்க, இது கூட உனக்கு படிக்க தெரியலையா? இப்ப பார் நான் படிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் படிக்க முயற்சி செய்தான். ஆனால் அது அவனுக்கும் புரியவில்லை. உடனடியாக சந்தோஷ் அவன் தலையில் அடித்து, நல்ல நீ படித்து கிழிச்சதெல்லாம் போதும், தள்ளி நில்லு என்று கூறி அவன் அந்த எழுத்துக்களை படிக்க முடியாமல் இருக்க, அப்போது அர்ஜுன், டேய் சந்தோஷ், இங்கே வந்து இந்த ஓவியத்தை பாரேன், ஒருவேளை இந்த ஓவியத்தை தான் அங்கே எழுத்த எழுதி வச்சிருப்பாங்களோ என்று அவன் அழைக்க, என்னடா சொல்ற என்று கூறி சந்தோஷம் போய் பார்த்தான். அந்த ஓவியம் மூலியமாக ஏதாவது டீகோட் செய்யலாம் என்று யோசித்தார்கள் மூன்று பேரும். அந்த ஓவியத்தில் முதலில் மேகம் இருந்தது. அதன் பிறகு ஆளை உயிரோடு எரிப்பது போல் ஒரு வரைக்கப்பட்டிருந்தது. கூடவே ஒரு டைமண்ட் மற்றும் ஒரு நாகராஜா சுற்றி அதன் வாலை கடிப்பது போல் இருந்தது. இதை பார்த்த சந்தோஷுக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் அவன் யோசிக்க ஆரம்பித்தான். அப்போது ஜனனி அந்த சுவத்தில் இருக்கும் எழுத்துக்களை ஒவ்வொன்றாக படிக்க ஆரம்பித்தாள். அர்ஜுன் மற்றும் சந்தோஷ் இரண்டு பேரும் அதிர்ச்சியாகி அவளை பார்த்தார்கள். மறுபுறம் சக்கரவர்த்தி அந்த ரூம்ல யாரும் இல்லை என்று கன்ஃபார்ம் செய்துவிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். அவர் தன் கையில் ஒரு பெட்டியை வைத்திருந்தார். அந்த பெட்டியை இன்னொருத்தரிடம் கொடுத்து, இங்கே பாரு, இந்த பெட்டியை உன்னால் எவ்வளோ பத்திரமா வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பத்திரமா வச்சுக்கோ. இது யாருக்கும் தெரியக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சந்தோஷ் அப்புறம் ஆஜுனோட ஆட்டத்தை குறைக்கிறதுக்காக தான் நான் ரெண்டு பேரையும் பிரித்து ஒருத்தனை கொன்ன ஒருத்தனை கொலை பண்ண முயற்சி செஞ்சேன். ஆனால் அவங்க என்னை சாவடிக்க போகிறாங்களாம். உனக்கு இது காமெடியா இல்லை? முதல்ல நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் இப்போ நான் அவங்கள சும்மா விட போகிறதில்ல. கோயில் திருவிழா முடிகிறதுக்குள்ளாடி அவங்க விளையாட்டை நான் முடிக்கிறேன் என்ற சக்கரவர்த்தி கூறி சிரித்தார். மீண்டும் சந்திப்போம். என் ஸ்டோரியை ஃபுல்லாக கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.